அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆடு வளர்ப்போர்கள் கவனத்திற்காக மட்டும் இந்த வீடியோ. அதாவது ஆடு வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆடு வளர்க்குற பிஸ்னஸில் இருக்கீங்க, இல்லை வளர்க்கலான்னு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் தவிர்த்து பர்சனலாக நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயங்களில் நீங்கள் வந்துட்டு ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? என்ன நடந்தாலும் நான் இந்த பிஸ்னஸை பண்ணுவேன்ற ஒரு மோட்டிவில் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ண முடியுமே தவிர, இது இல்லாமல் நீங்கள் ஏனோ தானோ இந்த பிஸ்னஸை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபெயில் ஆகிடுவீங்க. இந்த பிஸ்னஸில் கண்டிப்பாக லாஸ் உங்களுக்கு வந்துட்டு வந்துடும். இந்த பிஸ்னஸை வச்சுட்டு நீங்கள் ஓடிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை தான் நம்ம வந்துட்டு இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் நான் கடந்து வந்த பாதைகளில் வந்துட்டு எப்படிலாம் இருந்தால் இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் சர்ச்சை வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் இந்த பிஸ்னஸில் என்ன நடந்தாலும் சரி, நான் வந்துட்டு இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக வந்துட்டு நான் விட்டுட்டு போக மாட்டேன், இந்த பிஸ்னஸை ஒரு கண்டிப்பாக நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் உங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு அதாவது உங்களுக்குள்ளே ஒரு குறிக்கோளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? என்ன நடந்தாலும் நான் இந்த பிஸ்னஸை பண்ணுவேன் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த பிஸ்னஸை பண்ணும்போது நான் படிச்சிருக்கேன், நான் எப்படி இந்த பிஸ்னஸை பண்ணுறது, என்ன ஊர் ஒரு மாதிரி சொல்லுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊர் சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லும், நம்ம எப்படி படித்தவங்களாம் வந்துட்டு மாடு மேய்க்கிறதா ஆடு மேய்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு கோட்பாடை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸை லாங் டேர்மாக வந்துட்டு நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த பிஸ்னஸ் வந்து ஷார்ட் டைமில் நீங்கள் வந்துட்டு ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி இந்த பிஸ்னஸில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தப்பான விஷயம். இந்த பிஸ்னஸை நீங்கள் லாங் டைமாக நம்ம பண்ணணும். ஒரு 10 இயர்ஸுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 10 இயர்ஸ் இல்லை 5 years 10 years at least minimum ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு நம்ம வந்துட்டு இந்த பிஸ்னஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். அப்படி பண்ணும்போது அது வரைக்கும் நம்ம இதில் ப்ராஃபிட் எடுக்க முடியாது, ப்ராஃபிட் எடுக்கக்கூடாது, பெரிய லெவலில் நம்ம வந்துட்டு இதில் உட்காந்து நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சி இந்த பிஸ்னஸை வந்து பண்ணணும். அதாவது அந்த 5 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய கஷ்டங்களை போடுற மாதிரி வந்துட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கணும். அப்படி நீங்கள் மெனக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸை வந்தால் மட்டும்தான் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். 5 இயர்ஸ்லாம் ஆகாது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த பிஸ்னஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது திடீர்னு இந்த மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ் சுத்தமாகிடும், ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் வந்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுதும் கூட நீங்கள் மாடுகளையும் சரி இல்லை ஆடுகளையும் சரி நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? நான் சொல்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இப்போது ஒரு பிஸ்னஸில் இப்போது ஒரு 100 ஆடு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஷெட்யூல் பிரகாரம் பேட்சுக்கு வந்துட்டு ஒரு 20 ஆடு நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த 20 ஆடுல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு டைமில் வந்துட்டு ஃபினான்சியல் ரொம்ப வந்துட்டு காசு இல்லாத சூழ்நிலையில் வரும்போது ஒரு 10 ஆடு வந்துட்டு நம்ம குறைஞ்ச விலைக்கு பக்கத்தில் கேட்குற அளவுக்கு அப்படி கறிக்கு கேட்குறாங்க, இந்த மாதிரி மட்டமான விலைக்கு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துடக்கூடாது. இப்படிப்பட்ட காலங்கள் வரும்பொழுது நீங்கள் வந்துட்டு கொடுக்கக்கூடாது. அதாவது 1, 2 கொடுக்கலாம் எக்ஸப்ஷன், ஓகேங்களா? அதை தவிர்த்து வந்துட்டு மொத்தமாகவோ 10 ஆடோ 20 ஆடோ கொடுத்து அந்த காசை எடுத்து நீங்கள் வேறு இதில் வந்துட்டு இது பண்ணக்கூடாது. அதுக்காக தான் முதல்ல இந்த பிஸ்னஸுக்கு வரும்போது நீங்கள் வந்துட்டு கடன் வாங்கி இந்த பொருளை வந்துட்டு இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? கடன் வாங்கி ஆடுகளை வந்துட்டு வளர்க்கக்கூடாது. கடன் வாங்கி வந்துட்டு இந்த ஷெட்டை வந்துட்டு போடக்கூடாது, ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இது ரெண்டாவது பர்சனலாக நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வைராக்கியமாக இருக்கணும், ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளவே நீங்கள் வந்துட்டு வைராக்கியமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ நான் நிறைய இந்த வீடியோஸ் நான் போட்டுட்டு வரேன். ஆனால் அந்த வீடியோஸ்லாம் நிறைய நான் ஆடு வளர்ப்பு தொழில் சம்மந்தமான வீடியோஸ்கள் நான் போட்டுட்டு வரும்போது கூட என்கிட்ட நிறைய பேர் பேசுறது என்னவாக இருக்கும் அப்படின்னா, நிறைய பேர் டிமோட்டிவாக தான் என் கூட வந்துட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆடு வளர்க்குறோம் அப்படின்றத தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டு கான்செப்ட்டுக்குள்ளே நீங்கள் வரணும், ஓகேங்களா? நீங்கள் ஆடு வளர்ப்பு தொழிலை பண்ணுறவங்க நீங்கள் எல்லாருமே இப்போ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நீங்கள் எல்லாருமே நீங்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னா, எப்படி மைண்ட் செட் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னா, ஒரு ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அதை கொச்சையாக வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது. ஆடுங்கிறது ஒரு ப்ராடக்ட்டு, நீங்கள் ஒரு ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி அதாவது சேல் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வரணும். அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் கான்செப்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு என்ன தெரிய வரும் அப்படின்னா, இது ஒரு பொருளாகவே உங்களுக்கு தெரியும். இந்த பொருளை எப்படிலாம் மார்க்கெட்டிங் பண்ணலான்ற ஒரு நாலேஜே உங்களுக்கு அப்போ தான் கிரியேட் ஆகும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இது வெறும்னே ஜஸ்ட் ஒரு ஆடாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் ஆடு இருக்குது, நம்ம வீட்லேயும் ஆடு இருக்குது, ஆடு வளர்க்குறோமே அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு தெரியும். அப்போ மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன யூனிக் இருக்குது அப்படிங்கிறது அந்த யூனிக் கான்செப்ட் வந்துட்டு உங்களுக்கு தெரியாமல் போய்டும். அந்த யூனிக்கான ஒரு விஷயம், தனித்தன்மையான ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்தையுமே பிஸ்னஸ் பர்பஸோடவே நீங்கள் வந்துட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கூடமே, ஒரு ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு 10 பேர் வந்துட்டு இப்போ ஒரு ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் என்ன பார்க்குறீங்க, வேலை தானே செய்கிறீங்க. இப்போ ஒரு ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் ஒரு 10,000 20,000 நீங்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன்னா கூட, அங்கே நீங்கள் வேலை தான் செய்கிறீங்க. அங்கே வேலை செஞ்சு ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் கூலி வாங்குறீங்க, கரெக்டாக? அதை நீங்கள் என்ன சட்டை போட்டுன்னு சட்டை பேண்ட்டு போட்டுன்னு டையை கட்டின்னு நீங்கள் கூலி வாங்குறீங்க, அவ்வளோதான். ஆனால் அவன் வந்துட்டு என்ன உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறவன் உங்களை என்னவா நினைப்பான் அப்படின்னா, உங்களை ஒரு எம்ப்ளாயை தான் பார்ப்பான், கரெக்டுங்களா? அவன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற பொருளை வந்துட்டு ப்ராடக்டாக தான் பார்ப்பான். Yes or no? கரெக்டுங்களா? அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த பிஸ்னஸில் மற்றவங்களுடைய பார்வை எப்படி இருக்குதோ அதை தவிர்த்து நம்மளுடைய பார்வை தனித்தன்மையாக நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்மளுடைய பிஸ்னஸை நம்ம எந்த வகையில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பிஸ்னஸுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தடுத்த புது புது ஐடியாக்கள் கிரியேட் ஆகும்.
புரியுதுங்களா? சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு வந்துட்டு எல்லாருமே ஆடு வளர்க்குறாங்க, யாரோ சொல்கிறாங்க பிஸ்னஸாக, அதாவது இதில் ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டே வராது. நான் அடித்து சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. எப்போ ப்ராஃபிட் வரும் அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நீங்கள் நேசிக்கிறீங்களோ அப்போ தான் இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட்டே வரும். அது எப்படிப்பா ப்ராஃபிட் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நேசிக்கிறீங்களோ அப்போ தான் புது புது ஐடியாஸ் க்ரியேட் ஆகும். எப்போ புது புது ஐடியாஸ் க்ரியேட் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய ப்ராடக்ட்டை எந்தெந்த முறையில், எந்தெந்த வகையில், எந்தெந்த இடத்துங்கள நீங்கள் மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணலாம்ங்கிற ஐடியா உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஓகேங்களா? அப்போ அப்படிலாம் சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், படிக்காத ஒருத்தன், படித்தவன் ஒருத்தன், ஆடு வளர்க்குறதுக்கு ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். ஓகேங்களா? அதாவது படிக்காதவன் என்ன பண்ணுறான், ஆடு வந்துட்டு வளர்த்து பட்டியில் வளர்த்து சந்தையில் கொண்டு போய் விற்கிறான், இல்லை வியாபாரிகளை வச்சு விற்கிறான். இது நார்மலாக இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் மெத்தட். இப்போ படித்த இதுவே ப்ரொஃபஷனலிஸ்ட் என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்படி திங்க் பண்ணுவான் அப்படின்னா, ஆடு ஷெட்டு போட்டு வளர்த்தாச்சு, அந்த ஆடை இங்கிருந்து இ காமர்ஸ் மூலிமா சேல் பண்ணுறான். புரியுதுங்களா? ஒரு சேனல் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு OLXல ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு சேல் பண்ணுறான். ஜஸ்ட் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். இதுதான் அவனுக்கும் இவனுக்கும் இருக்கிற வித்தியாசம். நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதிலே உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்துட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். படிக்காதவன் ட்ரெடிஷ்னலாக மெத்தடை ட்ரை பண்ணி இப்போ அவன் அந்த சந்தைக்கு ஓட்டுன்னு போய் சந்தை வாங்குறவன் சொல்கிறது தான் விலை. ஓகேங்களா? இதுவே படித்தவன் நீ வந்துட்டு இ காமர்ஸ் மூலிமா இந்த பிஸ்னஸை நீங்கள் இந்த ஆடுகளை நீங்கள் சேல் பண்ணும்போது நீ மார்ஜின் வச்சு விற்கிறது தான் உன்னுடைய ப்ரைஸ். புரிஞ்சுதா? இப்போது ஒரு அமேசானில் நீங்கள் கூட இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா, ஒரு உங்களுடைய ஆர்கானிக் பொருளை வந்துட்டு அமேசானில் சேல் பண்ணுறீங்க, நீங்கள் வைக்கிறது தான் ப்ரைஸு. நீங்கள் சொல்கிறது தான் அவன் வாங்கணும். இஷ்டமாக இருந்தால் அவன் வாங்குவான், இல்லைன்னா அவன் பேரம் பேச வேண்டிய அவசியமே இங்கே இருக்காது இல்லைங்களா? ஸோ அது மாதிரி தான். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் வந்துட்டு அதை க்ரியேட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வந்துட்டு பார்க்கும்போது வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பர்பஸோடு தான் பார்க்கணும். யார் என்ன சொன்னாலுமே சரி, அதை நீங்கள் அதுலேருந்து பின் வாங்கவே கூடாது. நீங்கள் ஒரு மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு கொடுக்கும். உங்களுக்கு அது ப்ராஃபிட்டு தான் கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை 100% வந்துட்டு நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யணும். ஓகேங்களா? நான் இந்த பிஸ்னஸை பிடிச்சி பண்ணுறேன், ஆனால் இதில் எனக்கு ப்ராஃபிட் வருதோ வரலையோ எனக்கு பிடிச்சி நான் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்படின்னு 100% எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த பிஸ்னஸ் வந்துட்டு ஒரு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இதில் சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதில் நிச்சயம் வந்துட்டு அடைய முடியும். ஓகேங்களா? அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மோஸ்ட்டாக நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் இல்லை வந்துட்டு என்கிட்ட கால் பேசுகிறவங்க எல்லாருமே எதில் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு டிமோட்டிவ் ஆகிடுறாங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க சொல்லி தான் டிமோட்டிவ் ஆகிடுறாங்க. நான் நிறைய பேர் பேசுனதில் யார் உங்களுக்கு சொன்னது இப்படி, யார் இந்த மாதிரி கேட்கும்போது வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு பக்கத்து வீட்டிலவங்க இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் ப்ரோ ஆச்சு, அதனால் அந்த மாதிரி தான், அதனால் வந்துட்டு எனக்கும் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகுது அப்படின்றனால நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நான் எப்படி ஆகிடும்னா, இப்போ ஒரு 100 ஆடு ஒரு 50 ஆடு வாங்குறாங்க அப்படின்னா அந்த 50 ஆடுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் கொடுக்க மாட்டேங்குது, என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த பிஸ்னஸுக்கு வரீங்கன்னா நான் எந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் 50 ஆடு வாங்க சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த பிஸ்னஸுக்கு புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 ஆடு 3 ஆடு மட்டும்தான் வாங்கி வளர்க்கணும். ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குன்னா ஒரு 40 ஆடு, 50 ஆடு அந்த மாதிரி வாங்கி வளர்க்கலாம். இல்லை பிஸ்னஸ் அடுத்த கட்ட நிலைமைக்கு கொண்டு போகலாம். ஓகேங்களா? அடுத்த கட்ட நிலைமைக்கு அப்படிங்கிறதே வந்துட்டு தனி மெத்தடு அது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வரும்போதும், நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் போதும், இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமத்து சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழணும், இல்லை குடும்பம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த டைரி Farming, இந்த goat farming இதெல்லாம் வந்துட்டு, அதாவது இந்த Farming ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம். அதனால் வந்துட்டு நீங்கள் படித்தவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், இல்லை இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக ஃபுல் ஃப்ளெக்ஸாவோட பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். 100% நான் அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? யார் என்ன சொல்கிறாலும் அதை கேட்காதீங்க. கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்படி இந்த பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண உங்களுக்கு வரல, இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா, ப்ராஃபிட் கொடுக்கல அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. அந்த மிஸ்டேக் என்னென்னு கண்டுபிடிங்க, தீவிரமாக ஆராயுங்க. அதை ஆராய்ந்து அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணி அதுலேருந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஸ்னஸில் வந்துட்டு அடுத்த கட்ட நிலைமைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்துட்டு முடிக்கிறேன். இந்த இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டு இந்த மாதிரி மோட்டிவேஷன் சம்மந்தமான வீடியோக்கள், இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோக்கள் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்குறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே வருது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை கொடுக்குறேன். இல்லை வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை வந்துட்டு என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட INSTAGRAM ID psfarmers அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என் கூட வந்துட்டு பர்சனலாக வந்து சேட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலில் வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆடு வளர்க்குறாங்க, இல்லை இந்த டைரி ஃபார்ம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்துட்டு தாராளமாக வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, have a great day, bye bye, see you the next video. நான் மறுபடியும் சொல்கிறேன், பிஸ்னஸை பிஸ்னஸாக பாருங்கள், ப்ரொஃபஷனலாக பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரொஃபஷனலாக பார்க்குறீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? நான் அனுபவிச்சு சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கும். ஓகேங்களா? So thank you so much guys, bye bye.